Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். தீரா வினை தீர்க்கும் திருநீலகண்டனுக்கு திருவிழா, பேராவூரணிக்கு பெருமை சேர்க்கும் பெருவிழா, வாரா அனைவருமே வந்து வணங்கும் ஒரு விழா, நேரே வணங்குவோருக்கு நிறைவளிக்கும் அருள் விழா. நீலகண்டனை நித்தம் நினைத்தால் தத்தம் வாழ்வில் நலம் பல கிட்டும். தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி நகர் நீலகண்டபுரம் முடப்புளிக்காடு ஏந்தல் அருள்மிகு ஸ்ரீ நீலகண்ட பிள்ளையார் திருக்கோவிலுடைய சித்ரா பௌர்ணமி பெருந்திருவிழா அழைப்புதல் இதோ. இந்த ஸ்தலம் ஒரு நீரிழிவு நோய் நிவர்த்தி ஸ்தலமாக கருதப்படுகிறது. அருள்மிகு நீலகண்ட பிள்ளையார் சுவாமியின் உற்சவர் ஸ்ரீ வள்ளி ஸ்ரீ தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணியர். சித்ரா பௌர்ணமி உற்சவம் நிகழும் விசுவாவசு ஆண்டு சித்திரை மாதம் 20ஆம் நாள் 3/5/2025 சனிக்கிழமை துவங்கி சித்திரை மாதம் 31ஆம் நாள் 14/5/2025 புதன்கிழமை வரை கீழ்கண்ட விவரப்படி சிறப்போடு அதிகோலாகலமாக நடைபெற உள்ளது. இதோட விவரங்கள் இதோ. திருவிழா விவரம். ஸ்ரீ விசுவாவசு ஆண்டு சித்திரை திங்கள் 3/5/2025 சனிக்கிழமை ஒன்றாம் நாள் திருவிழா. கொடியேற்றம் காலை 10:30 மணியிலிருந்து 11:30 மணிக்குள் நடைபெற உள்ளது. காப்பு கட்டுதல் இரவு மணி 10லிருந்து 11 மணி. திருக்கோவில் திட்டம். 4/5/2025 ஞாயிற்றுக்கிழமை இரண்டாம் நாள் திருவிழா வண்ணமயில் வாகனம். 5/5/2025 திங்கட்கிழமை மூன்றாம் நாள் திருவிழா காமதேனு வாகனம். 6/5/2025 செவ்வாய்க்கிழமை நான்காம் நாள் திருவிழா பூத வாகனம். 7/5/2025 புதன்கிழமை ஐந்தாம் நாள் திருவிழா அன்ன வாகனம். 8/5/2025 வியாழன் ஆறாம் நாள் திருவிழா மயில் வாகனம் கடை வீதிக்கு எழுந்தருளல். 9/5/2025 வெள்ளிக்கிழமை ஏழாம் நாள் திருவிழா ரிஷப வாகனம். 10/5/2025 சனிக்கிழமை எட்டாம் நாள் திருவிழா குதிரை வாகனம். 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை ஒன்பதாம் நாள் திருவிழா பால்குடம் காவடி. அதிகாலை மணி 4 மணி முதல் தேரோட்டம். மாலை மணி 6லிருந்து 7 மணிக்கு திருக்கோயில் திட்டம். 12/5/2025 திங்கட்கிழமை 10ஆம் நாள் திருவிழா தீர்த்தம் சித்ரா பௌர்ணமி மாலை மணி 6லிருந்து 7 மணி. 13/5/2025 செவ்வாய்க்கிழமை 11ஆம் நாள் திருவிழா திருக்கல்யாணம் காலை 10:30லிருந்து 11:30, இரவு தெப்ப உற்சவம். 14/5/2025 புதன்கிழமை 12ஆம் நாள் திருவிழா விடையாற்றி உற்சவம் மண்டலாபிஷேகம். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.